ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாம்பத்திய தீட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த சந்தேகம் அப்பப்போ சில பேர் கேட்பாங்க. ஆனால் இந்த ரீசெண்ட் டைம்ஸில் கொஞ்சம் அதிகமான பேர் இந்த மாதிரி சந்தேகத்தை கேட்டிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ரீசெண்டாக ஒரு ஜோசியர் வந்து இதை பற்றி போட்ட ஒரு வீடியோ தான். அதில் நிறைய குழப்பங்கள் இருக்குது. பகல் நேரத்தில் வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபை வந்து உறவு வச்சுக்கிட்டா அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை வந்து நல்லா இருக்காது, ஆட்டிசமாக போயிடும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லி ரொம்ப போட்டு குழப்பியிருக்காரு. ஸோ அதை பார்த்துட்டு பல பேர் வந்து சந்தேகங்கள் கேட்டிருக்கீங்க. ஸோ அதற்காக தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக. முதல்ல இந்த தாம்பத்திய தீட்டு அப்படின்றது முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்கணும். பல பேருக்கு இருக்கக்கூடிய முதன்மையான சந்தேகம் என்ன, இப்போ வந்து உறவு வச்சுக்கிட்டா அன்னைக்கு கோயிலுக்கு போகலாமா போகக்கூடாதா, அது முக்கியமான கேள்வி. பல பேர் வந்து இதை பற்றி வந்து வீடியோஸ் யூடியூப்ல போட்டிருக்காங்க. ஆனால் டீட்டெயில்டாக போட்டிருக்காங்களான்னா கிடையாது. அதனால தான் இந்த வீடியோ வழக்கம் போல் நம்மளுடைய இதுபடி டீட்டெயிலாக போக போகிறோம். அதாவது நம்மளுடைய சாஸ்திரத்தில் என்ன சொல்லுது அப்படின்னா, தாம்பத்தியம் முதல்ல தீட்டு ஆகாது, பெருசாக ஆகாது. ஆனால் கோயிலுக்கு போனோம்னா அதற்கு சில வழிமுறைகள் உண்டு. நம்ம பொதுவாகவே கோயிலுக்கு போனோம்னா என்ன பண்ணணும், இப்போ இன்னைக்கு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா முழுசாக தலைக்கு குளிச்சுட்டு தான் போகணும். அது என்னைக்கா இருந்தாலும் சரி, அது நீங்கள் வந்து தாம்பத்தியம் வச்சுக்கிட்டாலும் சரி இல்லைனாலும் சரி, நார்மல் டேஸில் கூட முழுசாக தலைக்கு குளிச்சுட்டு போகிறது தான் நல்லது. இல்லைங்க எனக்கு ரொம்ப சைனஸ் இஷ்யூ அப்படின்னு சொல்கிறவங்க தலையில் ஒரு ரெண்டு சொட்டு தண்ணியாவது தெளிச்சுட்டு போகணும். ஸோ அது இப்போ தாம்பத்தியம் ஒரு நாள் வச்சுருக்காங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. ஸோ அன்னைக்கு அவங்க கோயிலுக்கு போகலாமா அப்படின்னா போகலாம். அதற்கு முன்னாடி ஃபுல்லாக குளிச்சுட்டு தலைக்கு குளிச்சுட்டு போகிறது முக்கியம். காரணம் என்ன அப்படின்னா, இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. இதில் ஆரோக்கியமும் இருக்குது, அறிவியலும் இருக்குது. என்னங்க அப்படின்னா, முதல்ல ஒருத்தர் தாம்பத்தியம் வச்சுக்கிட்டாருன்னா உடல் சூடாகும் ரொம்ப அதிகமாக. ஸோ அந்த சூட்டை தணிக்கிறதுக்காக தான் முதல்ல தினமும் குளிக்கிறது. ஸோ அதனால் வந்து உடம்புல ஃபுல்லாக தண்ணி படுற மாதிரி குளிக்கணும். தலையிலேருந்து கால் பாதத்து வரைக்கும் தண்ணி படும். ஸோ அதனால் ஃபுல்லாக குளிக்கிறது நல்லது. சில பேர் சொல்லலாம், இந்த மாதிரி எனக்கு சைனஸ் இஷ்யூலாம் இருக்குது அப்படின்னா அவங்க உடம்புக்கு குளிச்சுட்டு தலைக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு சொட்டு தண்ணியாவது தெளிச்சுட்டு கண்டிப்பாக வரும். அது ரொம்ப முக்கியம். ஏன் குளிக்கணும் அப்படின்னா, இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, உடல் சூடு மட்டும் இல்லை, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கிருமிகள். அதாவது ஒரு ரெண்டு பேர் தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது நிறைய அவங்களுக்குள்ள அந்த வேர்வை மற்ற விஷயங்கள் மூலியமா நிறைய பாக்டீரியாஸ் வந்து இதுவாகலாம். ஸோ இப்போ குளிக்காமல் அவங்க வெளியில் எங்கேயுமே போகிறது நல்லது. ஸோ அதனால் வெளியில் அந்த மாதிரி போயாச்சுன்னா தேவையில்லாமல் ஸ்கின் இஷ்யூஸு, உடம்புல வந்து அலர்ஜி, அதிகமான தொற்று நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் முன்னாடி நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தாம்பத்தியம் வச்சுக்கிட்ட உடனே பகலில் அந்த பொண்ணு புது பொண்ணு வந்த உடனே முதல்ல குளிச்சுட்டு தான் அடுத்த காரியம் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு டீ காஃபி கூட வீட்டில் கொடுக்க மாட்டாங்க. முதல்ல குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமேட்டு தண்ணி குடிச்சிட்டு டீ காஃபி சமையல் எல்லாமே வந்து அதுக்கப்புறமேட்டு தான். ஸோ அதனால இதுக்கு காரணம் என்னன்னா, முதல் விஷயம் உடம்பு சூடு. ரெண்டாவது அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, உடம்புல இந்த மாதிரி தேவையில்லாத கிருமிகள் மற்ற விஷயங்கள்லாம் பரவக்கூடாது, மற்றவங்களுக்கு தொத்தக்கூடாது. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இப்போ வந்து தாம்பத்தியம் சுகத்தில் இருந்துட்டு அந்த ஒய்ஃப் வந்து பகலில் ஏஞ்சி வந்து டக்குன்னு வந்து ஏதோ ஒரு டீ காஃபி ஏதோ போட்டு மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்க குளிக்காம. அப்படின்னா ஏதோ ஒரு ரூபத்தில் பாக்டீரியா மற்றவங்களுக்கு ஏதாவது அவங்க உடம்புல இருக்கக்கூடிய, அதாவது இந்த உடம்பே வந்து பார்த்தீங்கன்னா பல கோடி பாக்டீரியா கிருமிகள் ஆல ஆனதுதான். ஸோ அதனால ஏதாவது மற்றவங்களுக்கு ஏதாவது தேவையில்லாமல் தொற்று நோய் ஏதாவது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால தான் முன்னோர்கள் இதை சொன்னாங்க. ஸோ இது வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வீட்லேயே இதுதான் கணக்கு. ஸோ அப்போ கோயிலுக்கு போகிறோம், கோயிலுக்கு போகும்போது அன்னைக்கு தாம்பத்தியமே வச்சுக்க கூடாது அப்படின்றது சரியா அப்படின்னா அது ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது பாசிபிள் கிடையாது. காரணம் என்ன சொல்கிறேன், இப்போ வந்து ஒரு தூரத்தில் ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு கல்யாணம் ஆன புதுசில் போகிறாங்க. இப்போ வந்து வடநாட்டில் நார்த் இந்தியாவில் ஏதோ ஒரு கோயில் போகணும் அப்படின்னு ஆசை, போகிறாங்க. அங்கே கோயில் போயிட்டு அன்னைக்கு போய் காலைல போய் சேர்றாங்க. மத்தியானம் வந்து நட சாத்திடுவாங்க, சாயங்காலம் தான் கோயில் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து அவங்க ரூமில் வந்து செக்இன் பண்ணிட்டு வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ரூமை பார்த்தாச்சுன்னா அட்மாஸ்பியர் நல்லா இருக்கும், அந்த ஆம்பியன்ஸ் நல்லா இருக்கும். அந்த ரூமை பார்த்த உடனே ச சாதாரணமாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த மூடு வரலன்னா கூட அந்த மாதிரி இடத்துக்கு புது ஹோட்டலுக்கெல்லாம் போன உடனே சில பேருக்கு வரும் மூடு. ஸோ அப்போ வந்து அது கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் ஈடுபட்டுட்டு கோயில் போகலாமா அப்படின்னா கண்டிப்பாக போகலாம். தாம்பத்தியத்தில் ஈடுபட்டுட்டு அதற்கப்புறமேட்டு ரெண்டு பேரும் முழுசாக குளிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஈவினிங் தாராளம் கோயிலுக்கு போகலாம். இதில் தப்பே கிடையாது. இல்லை சில பேர் சொல்லலாம் இது கில்ட்டியான விஷயம். அதாவது இது வந்து பெருசாக கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை. இது எப்போ தப்பாகும் அப்படின்னா ஒரு கணவன் மனைவி அவங்களுக்குள்ள தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது தப்பே கிடையாது. இப்போ இந்த கணவன் வேற யாரோடையோ வேற ஏதோ பெண்ணோட தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது தான் அப்போதான் அது தப்பு. புரியுதா? ஸோ அது வந்து இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்மளுடைய கோயில்கள்லேயே பார்த்தீங்கன்னா சிலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். தாம்பத்திய விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே பலவிதமான விஷயங்கள்லாம் அந்த கோயில் சிலைகள்லேயே நிறைய இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா இன்றைய காலம் வந்து நவீன உலகம், எல்லாருக்குமே எல்லாமே தெரியுது. கையில ஒரு ஃபோன் இருந்தா போதும், எல்லாருக்குமே எல்லா விஷயங்களும் தெரியும் இன்றைய காலகட்டம். ஆனா முன்னாடி அப்படிலாம் கிடையாது. இப்போ வந்து ஒரு பையனுக்கும் பொண்ணுக்கும் சின்ன வயசுல கல்யாணம் பண்றாங்க, கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனா ரெண்டு மூணு வருஷம் ஆகியும் குழந்தை எதுவும் பிறக்கல. அப்போ வந்து வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், உண்மையிலே இந்த ரெண்டு பசங்க வந்து கரெக்டாக தாம்பத்தியத்தில் ஈடுபடுறாங்களா, இல்லை விவரம் தெரியாத பசங்களா விவரம் தெரியாமல் அப்படியே இருக்காங்களா அப்படின்றது வீட்டில் இருக்கிற பெரியவங்க யோசிப்பாங்க. ஸோ அதனால தான் இந்த ரெண்டு ஆ ஆளுங்களையும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கோயிலில் அங்கே சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே உட்காந்துட்டு இருங்க, மதியானம் வந்து நான் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காலைல கோயிலுக்கு அனுப்பிச்சிருவாங்க. கோயிலுக்கு அனுப்பிச்சாச்சுன்னா அவங்க கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வர்றதுக்கு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். அப்புறமேட்டு கோயில் வாசலில் வந்து உட்காந்துட்டு பார்ப்பாங்க, அது என்ன சிலை, இது என்ன சிலை, இது எப்படி இருக்கு, இது அது எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியாத விஷயம், புரியாத விஷயங்கள் கூட அந்த கோயில் சிலை மூலியமா வந்து தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதற்காக தான் முன்னோர்கள் வந்து கோயில் கட்டும்போது இந்த விஷயங்கள்லாம் வச்சு கோயிலை வச்சிருக்கு. ஸோ அதை தெரிஞ்சுட்டு வந்து இவங்க தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது புத்திர பாக்கியம் சீக்கிரம் ஆகும். ஸோ அதாவது நம்ம கோயிலே பார்த்தீங்கன்னா தாம்பத்தியத்தை வளர்க்கறதுக்காக, நம்மளுடைய சங்கதியை வளர்க்கறதுக்காக உதவுது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ அதனால நம்ம வந்து தாம்பத்தியத்துல ஒரு நாள் கணவன் மனைவி ஈடுபட்டுட்டு அன்னைக்கு கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்றது ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பண்ணீங்கன்னா முழுசாக குளிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வரலாம், தப்பே கிடையாது. இது முதன்மையான விஷயம். ரைட்டு. இன்னும் இப்போ ரீசெண்டாக வந்த சந்தேகம் என்ன, பகலில் தாம்பத்தியம் ஈடுபடவே கூடாது. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய ப்ரைவேட் பார்ட்ஸை நம்ம பார்க்கவே கூடாது. ஒரு ஆணோட ப்ரைவேட் பார்ட்டை பெண்ணும், பெண்ணோட ப்ரைவேட் பார்ட்டை ஆணும் பார்க்கக்கூடாது. அதனால தான் சாந்தி முகூர்த்தம் நைட்டில் வச்சுருக்காங்க. பகலில் பண்ணாலே வந்து பெரிய குத்தமாயிடுச்சு, ஸோ குழந்தை சரியாக பிறக்காது அப்படி இப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மையா அப்படின்னா அதெல்லாம் அந்த லெவலுக்கு உண்மைலாம் கிடையாது. ஆனால் உண்மை என்னன்னா தாம்பத்தியத்தை வந்து இரவுல வச்சுக்கணும் அப்படின்றது தான் சொல்லுவாங்க. அது உண்மை. அது காரணம் என்ன அப்படின்னா அது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப சூடு உஷ்ணத்தை கொடுக்கக்கூடிய செயல். ஸோ அப்போ வந்து பகல்ல ஆல்ரெடி வந்து வெயில் வந்து கொளுத்திட்டு இருக்கும். ஸோ ஆல்ரெடி உடம்பு சூடாக தான் இருக்கும். ஸோ அப்போ இது பண்ணும்போது உடல் சூடு இன்னும் அதிகரிக்கும், உடம்பு கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால தான் இரவுல அதை வச்சுக்கோங்க அப்படின்றது ஐதீகம். அதுதான் விஷயம். ஸோ அப்போ வந்து பகல்ல பண்ணவே கூடாதா? இப்போ பகல்ல வந்து பண்ணி கரு தரிச்சாச்சுன்னா அது வந்து குழந்தை வந்து சரியா ஆரோக்கியமா இருக்காது அப்படின்னு சொல்றாங்களே, அந்த லெவலுக்கு அது பயப்படணுமா அப்படின்னா அந்த லெவலுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதாவது இதை பத்தி திருமூலரே வந்து பல விஷயங்கள் சொல்லியிருக்காரு. நான் அதை பத்தி வேணும்னா இன்னொரு வீடியோல டீட்டெயில்டாக போடுறேன். இந்த வீடியோக்கு ஒரு ஆயிரம் லைக்ஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த வீடியோ இதை பத்தி டீட்டெயில்டாக திருமூலர் சொன்ன விஷயங்களை பத்தி முழுசா போடுறேன். ட்வின்ஸ் எப்படி பிறப்பாங்க, உடல்நிலை சரியில்லாத குழந்தை, ஆட்டிசம் குழந்தை, இல்லை உடல் உபயங்கள், இந்த குரு குருடு செவிடு, இந்த மாதிரி குழந்தைகள்லாம் எந்த மாதிரியான விஷயங்களால பிறக்கிறாங்க அப்படின்றத ஒரு ஆயிரம் லைக்ஸ் இந்த வீடியோக்கு வந்ததுன்னா நெக்ஸ்ட் வீடியோ டீட்டெயிலாக சரியா விஷயம் அதுல நிறைய இருக்கு. ஸோ அப்போ வந்து பகல் நேரத்துல உறவு கொண்டால் இந்த மாதிரி குழந்தைகள் பிறக்குமா அப்படின்னா அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. நீங்க இரவு நேரம் உறவு வச்சுக்கிட்டாலும் சரி, பகல் நேரம் வச்சுக்கிட்டாலும் சரி, நம்மளுடைய கர்ம வினைகள் படிதான் குழந்தை பிறக்கும். ஸோ அதனால ரொம்ப போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி நம்மளுடைய ப்ரைவேட் பார்ட்ஸை பார்க்கவே கூடாது அப்படின்றாங்களே, அது ப்ராக்டிக்கலாக பாசிபிளானா கிடையாது. இது வந்து முன்னோர்கள் முன்னாடி சொல்லியிருக்காங்க. ஆனால் அது எல்லா விஷயத்துலையுமே நம்மளால ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ண முடியுமானா பண்ண முடியாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன். முன்னாடி ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா யூரின் பாஸ் பண்ணோம்னா கூட உக்காந்து தான் பாஸ் பண்ண. நல்லா யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய உடல் அமைப்பு நின்றுக்கிட்டே யூரின் பாஸ் பண்ணலாம். இன்னைக்கு ஏதாவது வெளியில போகிறோம், ஒரு டாய்லெட் போகிறோம், வெளியில எங்கேயோ போகிறோம்னா யூரின் பாஸ் பண்ணுறது இல்லை பைபாஸ் ரோட்லேயே கூட நின்றுட்டே பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் ஏன் முன்னோர்கள் வந்து உட்காந்து பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா சூரிய வெளிச்ச வெளிச்சத்துல நம்மளுடைய உடல் ப்ரைவேட் பார்ட்ஸ் வந்து படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் உட்காந்து போவோம். ஸோ அப்போ வந்து நம்மளுடைய நிழல் வந்து நம்மளையே அந்த ப்ரைவேட் பார்ட்ஸை மறைச்சிக்கும். அதுதான் விஷயம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு இது இருக்குது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இவ்வளோ ப்ராக்டிக்கலாக நம்மளால் வாழ முடியுமா அப்படின்னா அது அந்த லெவலுக்கு பாசிபிலிட்டிஸ் கிடையாது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கும், சரிங்களா? ஸோ தாம்பத்திய தீட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பயப்படுறதுக்கு, ரொம்ப குழப்பிக்கிற லெவலுக்கு இதுலலாம் ஒன்றுமே கிடையாது. சரியா? Thank you friends.